திருவாசகம் படிக்கும் முறை. திருவாசகத்தை படிக்கும்போது அதன் பாடல்களின் பொருளை உணர்ந்து படிக்க வேண்டும். மேலும் சிவபுராணம் படிக்கும்போது தினமும் அல்லது சிவனுக்குரிய நாட்களில் படிப்பது உன்னத பலனை தரும். திருச்சிற்றம்பலம் என்று மூன்று முறை சொல்லி சிவபுராணம் படிக்கத் துவங்க வேண்டும். திருவாசகத்தின் ஒவ்வொரு பாடலையும் படிக்கும்போது அதன் பொருளை நன்கு உணர்ந்து படிக்க வேண்டும். மாணிக்கவாசகர் தன் பாடல்களில் கூறும் கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். திருவாசகத்தை மனப்பாடம் செய்து பாடலாம். முற்றோதல் செய்யும் முறையிலும் படிக்கலாம். திருவாசக பாடல்களை பண்ணோடு சேர்ந்து பாடுவது மிகவும் சிறந்தது. அவரவர் ராகத்திற்கு ஏற்ப இசையமைத்து பாடலாம். திருவாசகத்தை தினமும் படிப்பது நல்லது. கோவிலுக்குச் சென்று படிப்பதும் சிவனுக்குரிய நாட்களில் படிப்பதும் சிறப்பான பலன்களை தரும். சிவபுராணத்தை படிப்பதற்கு நேரம் காலம் என்று எதுவும் கிடையாது. தினமும் அல்லது திங்கட்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி, பௌர்ணமி போன்ற நாட்களில் படிப்பது மிக உன்னத பலனை தரும். சிவபுராணம் படிக்கத் தொடங்கும் போதும் முடிக்கும் போதும் திருச்சிற்றம்பலம் என்று மூன்று முறை கூறவும். திருவாசகத்தை படிப்பது ஒரு சிறந்த ஆன்மீக அனுபவமாக அமையும். இதன் மூலம் இறைவனின் அருளை பெறலாம்.